இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு இந்த கட்டிடமே.
அதே மாதிரி முன்னுக்கு நாம் வந்து இந்த டிரைவர்ஸ் இதால் போகிறவ குடி தண்ணி எடுக்கணும்டா தண்ணி எடுத்து போகலாம்.
ஓகே.
இந்த மண்ணுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது.
உயிரெழுத்துக்களை வச்சு ஒரு சிற்பம், மரத்துல சிற்பம் செஞ்சிருக்கிறான்.
லண்டன் ஸ்டைலுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ஸ்பைசி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் shankavi.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
நாங்கள் கிளிநொச்சிக்கு தான் வந்துக்கிறோம்.
அது மேன் வந்திருக்கிறோம்னு பாத்தீங்களா இருந்தா மிக பிரம்மாண்டமாக white stone பேக்கரியும் ரெஸ்டாரண்ட் வந்து கிளிநொச்சியில ஆரம்பிக்கணும். அந்த திறப்பு விழாக்கு தான் வந்திருக்கிறோம். அதுக்கு எங்களையும் இன்வைட் பண்ணிக்கணும், அதான் வந்திருக்கிறோம். என்ன
நாங்கள் வந்து கலந்து சிறப்பிக்க போகிறோம்.
இந்த white stone பேக்கரி ரெஸ்டாரண்ட் எங்க ஓப்பன் பண்ணின மாதிரி இருந்தா kilinochchi town ல A9 வீதியில விகாரைக்கு முன்னுக்கு பாத்தீங்களா இருந்தா யாழ்ப்பாணத்துல இருந்து வவுனியா பக்கம் போற பக்கத்துல தான் இந்த white stone பேக்கரி வந்து ஓப்பன் பண்ணினா. இப்போ இந்த white stone பேக்கரி ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ண போயினா பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு இந்த கட்டிடமே. உண்மையில பிரமிக்க வைக்கிற அளவுல இந்த ரெஸ்டாரண்ட்டும் பேக்கரியும் இருக்க போகுது. கஃபேயும் கீழே பாத்தீங்களா இருந்தா இப்போ பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அது நிறைய மக்கள் வந்திருக்கிறேன், நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, நிறைய இந்த திறப்பு விழாக்காக நிறைய இடங்கள்ல இருந்து வந்திருக்கணும். பாருங்க, நிறைய மக்கள் வந்திருக்கணும் திறப்பு விழாக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா திறப்பு விழா நடக்க போகுது. பாருங்க, முன்னுக்கே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான அளவில் கார் பார்க்கிங் இருக்கு. அதே மாதிரி இந்த வழியால் போனாலும் பின்னுக்கு நிறைய வாகனங்கள் நிறுத்தக்கூடிய மாதிரி கார் பார்க்கிங் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் தான் நடக்க போகுது. இதில் என்னென்ன, இங்கே என்னென்ன சாப்பாடு வகைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி இதில் காட்சிப்படுத்தியிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்களா இருந்தால் அங்காலையும் காட்சிப்படுத்தியிருக்கணும். நிறைய மக்கள் வந்திருக்கணும். இப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ண போயினோம். பார்த்தீங்கன்னா இப்போ திறந்து வைக்கணும். திறந்து வச்சாச்சு. பார்த்தீங்களா இருந்தால் திறப்பு விழாக்காக நிறைய மக்கள் வந்திருக்கணும். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு வந்த உடனே வெதுப்பக பொருட்கள்லாம் இருக்குது. வெதுப்பக பொருட்கள்னா பேக்கரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. நிறைய சாப்பாட்டு வகைகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலேயே ஒரு இங்கே தான் போறீங்களா இருந்தால் ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி, என்ன சொல்றது, ஒரு சோடிஸை சாப்பிட்டு ஒரு கேக்கை சாப்பிட்டு அதே மாதிரி ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போறக்குண்டு அந்த எல்லாத்துக்குமே ஒரு நல்ல இடமா இருக்கும். பாருங்க, கீழே நிறைய பேக்கரி ஐட்டங்கள் இருக்கு. கேக் தொடக்கம், பனஸ் தொடக்கம் எல்லாமே வச்சிருக்கணும். பிஸ்கெட் ஐட்டங்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெதுப்ப ஐட்டங்கள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு அவுட்லெட்டாக இருக்குது. மேச கதிரியெல்லாம் பார்த்தீங்களா இருந்தால் மரத்தில் செஞ்ச மேச கதிரிகள் இந்த இடத்தை பார்க்கவே ஒரு அழகான ஒரு ரிச் லுக்கை கொடுக்குது. உண்மையில ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம்னு சொல்லலாம். என்ன இது? வணக்கம் அண்ணா.
வணக்கம் தவறன்.
வணக்கம். இன்றைக்கு வந்து மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த white stone வந்து இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ காலமானா இந்த துறையில் இருக்கிறீங்க அண்ணா? இந்த
கிளிநொச்சியில் நாங்கள் 10 வருட காலமாக இருக்கிறோம்.
ம்
வவுனியாவில் இதே white stone சிம்பொன்னுன்ற பேரில்
ஓகே
15 வருடங்களுக்கு மேலாக இருக்குது பேக்கரி.
இருக்கிறீங்க. ம்
ஸோ வவுனியாவிலும் ரெஸ்டாரண்ட் இருக்குது.
இருக்குது.
வவுனியாவில் அதை விட 6 இதே மாதிரியான காஃபி அவுட்லெட்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
இப்போ வந்து இங்கே புதுசாக கிளிநொச்சிக்கு எங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லை என்ற ஒரு காரணத்தால் சொந்தமாக லேண்ட் வாங்கி எங்கண்ட 100% எங்கண்ட விருப்பத்துக்கு இதை செய்திருக்கிறோம்.
ம் ம் ஆ செய்திருக்கிறீங்க.
இன்னும் எங்களுக்கு வேலை இருக்குது, நிறைய இருக்குது, சின்ன சின்ன ஃபைன் ஒர்க்ஸ் இருக்குது.
ஓகே. ம் ம் செய்வீங்க.
அது கொஞ்சம் டைம் எடுத்து தான் செய்வோம், உடனே செய்யலாது, செய்ய முடியலை, டைமுக்கு ஓப்பன் பண்ணணுன்றது.
ஓகே. ம் ஓகே. கீழே வந்து கஃபே செட்டப்லேயும் மேலே வந்து ரெஸ்டாரண்ட்டு.
கேஃபே, எஸ் கேஃபே நீங்கள் லக்ஸரி, கொஞ்சம் லக்ஸரியான items, cakes, gateau cakes, forest, black forest, அதே மாதிரி ஓட கேக்ஸ், பார்ட்டி ஓட கேக்ஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. ம் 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 ம்
இங்கே வந்து ஏசி ஃபிக்ஸ் பண்ணப்படும்.
ம் ம்
ஏசியோட எங்கள்கிட்ட இருக்கையில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும்.
நல்ல ஒரு மர வேலைப்பாடோட.
ஒரு காஃபி ஷாப்புக்குரிய செட்டப்பில் கம்ஃபர்டபுளாக இருந்து பிரேக் எடுத்து இப்போ Jaffna லேருந்து Colombo அங்கால வவுனியாவை போய்க்கல ஒரு சென்டரில் இனி இல்லைன்னா நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட பிரேக் எடுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ம் Colombo. ம் ம்
போஸ்ட்ரூம் இனி இல்லைன்னா நல்ல செட்டப்பில் செய்திருக்கிறேன். மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், செய்திருக்கிறோம்.
செய்திருக்கிறீங்க. உண்மையிலேயே அந்த அந்த பயணத்தை களைப்பை வந்து இல்லாம ஆக்குறதுக்கு இந்த இடம் ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும்.
கண்டிப்பாக
அந்த பார்க்கிங் செட்டப் வந்து பெரிய லெவலில் இருக்கு. அது வந்து பெரிய
இல்லை, பார்க்கிங்குக்கு நாங்கள் நிறைய முக்கியம் கொடுத்த, நாங்கள் நிறைய நிறைய முக்கியம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பேஸ் கொடுத்து இப்போ ஒரு நாங்கள் சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது அதுகளை சரி செய்யணுன்றதுக்காக அந்த ட்ராவலிங்கில் இப்போ லேடிஸ் வாஷ்ரூம்ண்டா என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுக்கணும், இந்த ஹேண்ட்பேக் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுன்றதை கூட நாங்கள் யோசிச்சு செய்திருக்கிறோம்.
முக்கியம் கொடுக்குது. ம் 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 பஸ் ஜோதிடம்.
வாஷ்ரூம் வந்து இப்போ நீங்கள் இதால் ட்ராவல் பண்ணுற நீங்கள் எல்லாரும் இந்த காஃபி ஷாப்புக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ வரணும்னு கூட இல்லை, வந்து இந்த வாஷ்ரூம் பாவிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
ஆனால் சரியான முறையில் பாவிச்சு போனால் நான் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய இயலும்.
செய்யல
வவுனியாவில் என்னால் செய்ய முடியாமல் இருக்குது சில இடத்துல, ஒரு சிலர் சரியான முறையில் கையாளாத நாங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு தேவைக்கு கட்டாயமாகிறோம்.
ஒரு சிலர். ம் பண்ண கட்டாயம்.
ஆனால் எங்களுக்கு தேவை இருக்குது. இப்போ நாங்கள் கூடுதலாக ட்ராவல் பண்ணுறோம்.
ம்
நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது சேம் இஷ்யூ எங்களுக்கு இருக்குது.
ம் சரி இருக்கும்.
அப்போ அதால் நாங்கள் இதை கன்சிடர் பண்ணுறோம். 100% இது வாக்குறுதி. நீங்கள் இதால் ட்ராவல் பண்ணுற என்ன கேட்டகரி வயசில் இருந்தாலும், வயசானாக்கள் தான் போகலாம்னு எங்களுக்கு சில இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆகுது. ம் ம்
இல்லை, நீங்கள் வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு செக்யூரிட்டி நிற்பார், இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம்.
ம்
அது அந்த அந்த ஃபெசிலிட்டி நான் ஒரு பெரிய இதாக சொல்லலை, மக்கள் தெரிஞ்சிருக்கணும்.
ம் ம் இருக்கு.
அப்படி ஒன்று இருக்குது, இதில் ஒரு பிரேக் இருக்குன்னு சொல்லி ஆமீன்ற இடத்துல போய் போகிறது.
ம் ம் ஓ அப்படித்தான் இடையில ம் ம்
இப்போ நாங்கள் சில வேலை வரும்போது அப்படி தான் பயன்படுத்துவோம். இல்லை. அதே மாதிரி முன்னுக்கு நான் வந்து இந்த டிரைவர்ஸ் இதால் போகிறவ குடி தண்ணி எடுக்கணும்டா ஓட்டை போட்டுட்டு அப்ரூவலோட முன்னுக்கு எனக்கு எடுத்த லைனில் ஒரு குடி தண்ணி டெப்பும் போட்டிருக்கிறேன்.
ம் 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 ஓகே.
அதில் தண்ணி எடுத்து போகலாம். ஏன்னா ஓ இதில் எங்கேயுமே இல்லை.
தண்ணியும் எடுத்து கொண்டு போகலாம். அதுக்கிட்ட வச்சுக்கிறேன். ஆ ஆ
இராணுவ முகாம்கள் வழியே தண்ணிக்கு சனம் காவலில் நிற்கிறது. ஏன் வெண்டில் திரும்பிங்கன்னா தெரியும் இராணுவ நிற்கிறதும், இங்கால போனால் வவுனியா பாயிண்ட் அடியில் நிற்கிறதும்.
ஆ ஓ ஆ ம் ம்
அதை யோசிச்சுட்டு நான் நேம் டெக் பண்ணுவேன், குடி தண்ணீர் என்று சொல்லி போடுவேன்.
ஆ ஆ போடுவீங்க.
இன்னும் போடையில் போடுவேன். அது இது செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை சேவையாக இருக்குது.
போடுவீங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளவு பொது சேவையுடன் இந்த உணவகமும் அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கஃபே வந்து ஓப்பன் பண்ணி மிக பிரம்மாண்டமான அளவில் கஃபே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
கஃபே வந்து இந்தியிலேருந்து ஸ்டார்ட்.
ம் ஓகே.
ரெஸ்டாரண்ட் வந்து நான் இன்றைக்கு ரன் பண்ணி பார்த்ததில் எனக்கு சில ப்ராக்டிக்கலான இஷ்யூஸ் இருக்குது.
ம் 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 ம்
எனக்கு இன்னும் ஒரு 2-3 நாட்கள் தேவை மாதிரி இருக்குது. அது சம்பந்தமான அறிவிப்பை எனது ஃபேஸ்புக் பேஜில் நான் போடுவேன்.
ம் சிம்பிள்.
ஒன் சிம்பன் 2 பேஜிலும் போடுவேன்.
ஓகே,
போட்டு நாங்கள் அதை அறிவிப்போம்.
அறிவிக்கிறோம்.
எல்லா விதமான பனிஸ் ஐட்டமுமே இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும், சும்மா கண்ணை குத்துதுன்னு சொல்லலாம்.
ம் எல்லா வகையான பனஸ் ஐட்டங்கள்
சின்ன வயசுல சாப்பிட ஜாம் பன்,
எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய கப் கேக், கேக் ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்குது.
கப் கேக்.
அப்படியே ஆசையாக இருக்குது.
கேக்கை பார்க்கவே ஆசையாக தாங்களே. இங்கே பாருங்க இவ்வளோ கேக் ஐட்டம் உண்டு.
ம் ம் ரோசாப்பூ கேக்கு.
ரோசாப்பூ கேக்,
ம்
பர்த்டே கேக்ஸ் கூட இருக்குது. உங்களை பார்க்க தெரியும். இந்தா இதுலேயே கேக்கை வாங்கி இதுலேயே பர்த்டே கேக் வெட்டிட்டு போகலாம்.
ம் ம் போகலாம்.
ஏன்னா அந்தளவு நல்ல வடிவாக இருக்குது.
ம் பர்த்டே கேக்ஸ்கள் டிசைன் டிசைனாக வச்சுருக்கீங்க.
டிசைன் மேரியெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
உங்களை பார்க்க தெரியும். இந்தா
பார்த்தீங்கன்னா இதில் பர்த்டே கேக்ஸ் தான் டிசைன் டிசைனாக வச்சுருக்கீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு வடிவாக இருக்கு. என்ன இந்த பர்த்டே கேக்ஸ்கள் இந்த இப்படி பெரிய கேக்குகள் நல்லா இருக்கு. என்ன பார்க்க பெரிய பெரிய ஃபங்க்ஷன்களுக்கு கொண்டாடலாம்.
நல்லா இருக்குது பார்க்க.
அதே மாதிரி பெரும் வைக்க இருக்கும் அந்த அப்படியானது.
இதெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இல்லாமல் வைக்க நல்லா இருக்கும். இந்த இப்படி
இந்த இதில் பாருங்க, white stone இதோட வந்து ஒரு கேக் ஒன்று தயாரிச்சிருக்கணும். என்ன
white stone கேக் வந்து இங்கே சாப்பிட்ருக்குறோம்.
ம் ம் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும்.
உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டி எங்களுக்கு பிடிக்கும்.
ம் குக்கீஸ் எல்லாம் இருக்குது. குக்கீஸ் எல்லாம் அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு இதெல்லாம் வச்சிருக்கணும். என்ன இந்த இதெல்லாம் காலை பிஸ்கெட் ஐட்டங்கள் அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் கீழ்த்தளத்தில் நாங்கள் பேக்கரி எல்லாம் பார்த்துட்டோம். அதே மாதிரி முதல் தளத்தில் உணவகம் இருக்குது. புதுவிதமாக வந்து இப்போ ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ திறந்திருக்கணும். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்படி நாங்கள் மேல்தளத்துக்கு போகலாம். மேல்தளத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் தான் இந்த கட்டிடம் வந்து கட்டி இருக்கணும். சொல்ல போனால் இந்த படியில பார்த்தீங்கன்னா இருந்தாலும் மர வேலைப்பாடுடன் இந்த கைப்பிடியெல்லாம் அமைச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா மரத்திலேயே செய்திருக்கணும்.
உயிரெழுத்துக்களை கொண்டு 12 உயிரெழுத்துக்களை வச்சு வடிவ ஒரு சிற்பம் மாதிரி செஞ்சிருக்கணும். நம்ம மரத்திலேயே செதுக்கி செஞ்சிருக்கணும். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே அந்த உயிரெழுத்துக்களை வச்சு ஒரு சிற்பம் மரத்துல சிற்பம் செஞ்சிருக்கணும்
உண்மையாகவே இதில் வந்து 12 உயிரெழுத்துமே இருக்குது, எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்குது. அந்த உயிரோட சேர்ந்த மாதிரி தான் எங்களோட உயிரெழுத்துன்றது எங்களோட தமிழுக்கு ஒரு உயிர் தான். அதுக்காகத்தான் இப்படி அமைச்சிருக்கிறேன். தமிழுக்கு உயிரே வந்து உயிரெழுத்துக்கள்லாம். அதே மாதிரி தான் இந்த உணவகத்தை வந்து உயிரெழுத்துக்களோட ஆரம்பிச்சிருக்கணும். அந்த உயிரெழுத்துக்களோட கூடிய சிற்பம் வந்து ஐயா தான் செஞ்சிருக்கிறார். ஐயா, நீங்க எவ்வளவு காலம் சென்றுச்சு அந்த சிற்பம் செய்யறதுக்கு?
இது தடி தேடி எடுக்கிறது எங்களுக்கு ஒரு 15 நாள் கிட்ட முடிஞ்சுது.
மரம், அந்த மரம் எடுக்கிறக்கே 15 நாள் சென்றுச்சு.
ஆ ஆ ஆ ஆ இப்போ யாழ்ப்பாணத்தில் மறந்துடியே டக்குன்னு எடுக்கல தானே.
ஓகே, மரம் எடுக்கல அது.
அதால் அது கொஞ்சம் லேட். சேர்ந்து ஒரு சரியா சரினா ஒரு 15 நாள் காணும்.
செய்யறதுக்கு சரியா மெனக்கெட்டுட்டீங்க.
ஓ ஓ அது சைட்டுகளெல்லாம் மிஷினில் அடித்தது, நடுவான் முழுதும் ரவுட்டரால், மற்றது டிசைன் எல்லாம் கையால் செஞ்சது.
ஆஹா ஆ ஆ
ஆ
கையாளஞ்ச டிசைன் எல்லாம் கையாளஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா ஐயா தான் இந்த நேர்த்தியா செய்திருக்கிறார். ஐயாக்கு வாழ்த்துக்கள். உண்மையிலேயே அந்த உயிரெழுத்துக்களை பிரதிபலிக்கிற மாதிரி எங்களோட தமிழையும் எங்களோட எல்லாத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆ.
நிச்சயமா உண்மையிலே ஒரு இந்த நான் வந்த உடனே பார்த்தேன், நான் அதுல 12 உயிரெழுத்துக்களும் இருக்கு. நீங்க பார்த்தீங்களோ இல்லையோ தெரியாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட பின்னி பிணைந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு.
நாங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாமே மர வேலைப்பாடு தான்.
இந்த எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
உங்களை பார்க்கவே தெரியும். இந்த யானை நல்லபடியாக செதுக்கிருக்கணுமே.
மரத்திலேயே செதுக்கி இருக்கு. நாங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்தோடனே சோஃபாக்கள் எல்லாம் வச்சிருக்கேன். வேணா இளைப்பாடுறதை கேட்ட மாதிரி.
வந்தோன்னு இளைப்பாடுற மாதிரி
அதோட பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் என்ன
ரெஸ்டாரண்ட் வந்து மேலே அங்கால கொஞ்சம் பதிவு, இங்கால கொஞ்சம் உயரம் மாதிரி வித்தியாசமாக கட்டியிருக்கணும்.
உயரம் மாதிரி வித்தியாசமா இருக்கு பாத்தீங்கன்னா.
அந்த ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக கட்டியிருக்கணும்.
இதுல இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி நிறைய மேச கதிரைகள் வந்து அப்படி அடுக்கி இருக்கணும். இந்த லைட்டிங் செட்டப் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும், லைட்டிங் மாதிரி நல்லா இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கும். ஒரு மேசைக்கு இப்படி ஒரு லைட் இந்த மாதிரி நல்லா இருக்கு.
அப்படியே இதெல்லாமே முற்று முழுதாவே மர வேலைப்பாட்டுடன் செய்திருக்கணும். என்ன இந்த
உண்மையாகவே மர வேலைப்பாடு செய்திருக்கணும். ஒரு 5 ஸ்டார் ரெஸ்டாரண்ட் ரேஞ்சுக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இருக்குது.
இருக்குது ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
உங்களை பார்க்க அப்படி நாங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி உண்மையாகவே நல்லா இருக்கு.
என்ன
இங்கே பாருங்க இந்த படங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவை சொல்லியிருந்துச்சுன்னு கையால் நாங்கள் செதுக்கினது.
மற்றது செதுக்கின வந்து பாத்தீங்களா இருந்தா இதெல்லாமே கையால செதுக்கப்பட்ட இதெல்லாம் பாத்தீங்கன்னா அலங்கரிச்சிருக்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விதத்துல வந்து அமைச்சிருக்கணும். என்ன
எல்லா படமும் ஒரே மாதிரி இல்லை.
ம் ம் யானை
அது வந்து சிங்கம், இது வந்து யானை, யானை தும்பிக்கையில் ஒரு மணியும் இருக்குது.
மணியும் இருக்கு, நல்லா இருக்கு. என்ன ம் ம்
நல்லா இருக்குமே. அது இதில் வந்து ஸ்டோன் வச்சிருக்கணும். ஒரு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்.
உயரமான ஒரு ஸ்டெப்புக்கு தான் போறோம். அதே மாதிரி இங்க முன்னுக்கு பாருங்க, யானை, பெரிய யானை, ரெண்டு பக்கம் யானை வச்சிருக்கணும்.
இதுலேயும் யானை, பெரிய யானை. இங்காலி பக்கம் அதே செட்டப் மாதிரி தான் செய்திருக்கணும். அந்த கையால் செதுக்கின படங்கள் எல்லாம் வச்சிருக்கணும்.
அதே செட்டப்ல அப்படியே செய்திருக்கணும். அந்த பார்க்கவே ஒரு லக்ஸரி லுக்கா இருக்கு. என்ன
இயற்கையை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி தான் இந்த செதுக்கின இதுகள் வந்து வச்சிருக்கணும். மரத்துல மயில் இல்லாம இருக்கிற மாதிரி தான் நுணுக்கமா செதுக்கியிருக்கணும்.
இருக்கிற மாதிரி என்ன நுணுக்கமாக செதுக்கி இருக்கு பாருங்க. இந்த அவ்வளோ நல்லா இருக்குண்டு. ஒவ்வொரு ஒரு சிற்பமும் ஒவ்வொரு ஒரு வடிவாக இருக்கு என்ன.
ம்.
ம்
இந்த ரெஸ்டாரண்ட்டை வூட் ரெஸ்டாரண்ட்டே சொல்லலாம்.
ம் ம்
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே அடித்த சீலிங்கில் இருந்து தூணுல இருந்து கதிர மேசையில இருந்து சகலதுமே வூட்டாலாம் செய்திருக்கணும். அந்த மரத்தால் செய்திருக்கணும்.
மரத்தில் செய்யப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்ல என்ன, சுற்றி வர அழகா இருக்கு என்ன.
உண்மையாக அது நல்ல அழகா இருக்கு அதை பார்க்க.
வாகனத்தை கொண்டு வந்தீங்களா இருந்தா இப்படி வந்து பின்னுக்கு எத்தனையோ பஸ்ஸும் கொண்டு வந்து அடிச்சு விடலாம். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி வந்து இருக்குது.
பொறுப்பதிகாரி கருணாரத்ன மற்றும்
கிளிநொச்சிக்கு நாங்கள் முதல் தடவை, அதாவது 30 வருட போருக்கு பிறகு இந்த மண்ணில் காலெடுத்து வைக்கும் பொழுது பலத்த வலிகள், பலத்த கஷ்டங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனக்கு இப்போது எல்லோருக்கும் முன்னால் சில விடயங்கள் கதைக்கும் போது நான் பழைய ஞாபகம் வருகின்றது. நான் முதல் தடவை நான் எனது நிறுவனத்துக்கு இன்டர்வியூ நேர்முக பரீட்சைக்கு ஆட்களை தெரிவு செய்யும் பொழுது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களின் அவர்களின் சுய கஷ்டங்களை தனிப்பட்ட முறையில் விசாரித்த பொழுது எங்கள் இந்த பிரதேசத்துல எவ்வளவு கஷ்டங்களும் கொடுமைகளும் எவ்வளவு துன்பத்தை முகம் கொடுத்து இந்த மக்கள் வாழ்கிறார்கள் என்பது நான் பல சந்தர்ப்பத்தில் முகம் கொடுத்திருக்கின்றேன், பார்த்திருக்கின்றேன். நான் இப்போது கூட இந்த கிளிநொச்சி என்பது ஒரு வித்தியாசமான ஒரு மண். அது என்னவோ தெரியல, இந்த மண்ணுக்கு ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தைரியம் இந்த மண்ணுக்கு இருக்கின்றது. அவ்வளவு ஒரு நான் பயணிக்கும் போது வாகனத்துல வரைக்கும் பார்த்து கொண்டு வருவேன். A9 வீதியில ரெண்டு பக்கமும் இருக்கின்ற பால மரத்தை பார்ப்பேன். அந்த பால மரம் கடும் வறட்சியிலும் வாழும், எந்த புயல் அடித்தாலும் நிமிர்ந்து நிற்கும், எந்த மழை பெய்தாலும் சரியாகும். அந்த பால மரத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியம் என்னன்னு சொன்னால் அது முகம் கொடுத்த கஷ்டம்தான் அது இந்த வலிமை என்றது உண்மை. அது மாதிரிதான் இந்த மண்ணில் இருக்கிற மக்களும் இந்த மண்ணுக்கு வந்தோடனே எங்களை அறியாம ஒரு திமிர்த்தனமும் தைரியமும் எங்களை அறியாம வருது. அது என்னன்னு எனக்கு தெரியல. அது எனக்கு ஒரு பெரிய மாற்றமாக இருக்கின்றது. அப்பான்னு சொன்னால் நான் உண்மைக்கு நான் நினைச்சேன்னா அந்த பில்டிங் கட்டேக்க அப்பா நல்லா இருந்தவர். அப்பா எந்த குறையும் இல்லாமல் அப்பா சுகதவியா இருந்தவர். நான் ரேம்ப் கட்டேக்க நினைச்சேன்னா இவ்வளவு அகலத்துல ரேம்ப் கட்ட வேணுமா ஆண்டு கூடி நான் மனதுக்குள்ள நினைச்சேனா. ஆனா எனக்கு தெரியாது என் அப்பா அந்த ரேம்ல தான் வர போறாருன்னு எனக்கு தெரியல அந்த டைம். ஆனா என்னுடைய அப்பா வந்து அவர் போட்ட உரமும் அவர் எனக்கு தந்த பலமும் தான் நான் எடுத்து சாதிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர் இயலாம இருந்தாலும் ஆனா எனக்கு ஆசை தரக்கூடிய அளவுக்கு கடவுள் ஒரு கை என்றாலும் என்னுடைய அப்பாவுக்கு விட்டு இருக்கிறார் என்பதில் நான் சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் அது கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். இது ஃபியூச்சர்ல, எதிர்காலத்துல இதில் பல்வேறுபட்ட இது ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு மனிதன் இருந்துட்டு தான் போயினா. ஆனா இந்த நிறுவனத்தில் பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் வாழக்கூடிய, உழைக்கக்கூடிய, அவர்களின் வாழ்வூதியம் இதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வளர வேண்டும் என்பது எனக்கு ஒரு பெரிய அவாக இருக்கிறது.
அத்தோடு அவர்களுடைய ரசனை வித்தியாசமானது. நான் என்றையும் சொல்லுவது.
பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பிரியாணி வச்சிருக்கு, அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ், அதே மாதிரி நூடுல்ஸ், அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா சோறு இருக்குது, இங்கால சிக்கன், பொரிச்ச சிக்கன், பார்த்தீங்கன்னா இறால், அதே மாதிரி அங்கால மட்டன் இருக்க போடக்க, அங்கால பருப்பு, அப்படியே அங்கால ஒரு ஒரு கறியோட அப்படியே முடியுது. அக்கா சாப்பாடு எப்படி இருக்கு?
லண்டன் ஸ்டைலுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்ல ஸ்பைசி நல்லா இருக்கு. ஏன்னா வேர்க்குது பாருங்களேன்.
இருக்கு. அதை சாப்பிட்டு களைச்சு போனீங்க என்ன?
சாப்பிட்டு களைச்சிட்டு.
சாப்பிட்டு களைச்சு போனாக்க அக்கா எப்படி இருக்கு?
நல்ல நல்ல உண்மையில் ஒரு சிறந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரெஸ்டாரண்டா இருக்கு.
கிளிநொச்சியில் வந்து இப்போ இது வரைக்கும் இப்படி ஒன்றும் இல்லை தானே. இப்போ இது ஒரு நல்ல ஒரு சேவையை வழங்கும் மக்களுக்கு, போய் வர்றாங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்.
வழங்குது பெரிய யோசனை இருக்கு.
நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வரைக்கும் ஒருக்கா பிளான் பண்ணி அங்கால போகலாம்.
போகலாம் என்ன? ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம்.
அது என் ஃப்ரெண்டின் எனக்கு கொஞ்சம் பெருமை தானே.
பெருமை என்ன? எப்படி பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ், அதே மாதிரி பிரியாணி, ரைஸும் எடுத்துருக்கிறோம். அதோட சேர்த்து எல்லா கறிகளும் எடுத்துருக்கிறோம். என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் இன்ட்ரோ எடுக்க பார்த்தீங்கன்னா வெளியிலேயே இறால் பொரிச்ச மணம் தான் வீசி கொண்டு இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வாசமாக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் இப்போ சாப்பிடணும். அடுத்து பிரியாணி சாப்பிடுவோம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஆனால் உண்மையிலேயே சரியான க்ரௌட் திறப்பு விழாவுக்கு நாங்கள் நெச்சதையும் விட நிறைய மக்கள் வந்திருக்கீங்கன்னா. பிரியாணி சிரமமாக இருக்குது. அதே மாதிரி மட்டன் கறி, ஆட்டிறைச்சி கறி உண்மையிலே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து அமைஞ்சிருக்குன்னா. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அது குவாலிட்டியில் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு வந்து உண்மையிலே இந்த ஏனையின் வீதியால் கடந்து போகிறீங்களா இருந்தால் நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும். நீங்கள் பகல் பயணமோ அதே மாதிரி இரவு பயணம் செய்கிறீங்களா இருந்தால் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்க்கிங் வசதியும் நல்ல இதாக இருக்குது. ஏன் பார்க்கிங் வசதி அடிக்கடி சொல்கிறேன்னா இருந்தால் ஒரு நீங்கள் பயணம் செய்ய வாகனத்தை பார்க் பண்ணுறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுபடியே இது நல்லா இருக்கும். இது தம்பி எப்படி சாப்பாடு இருக்கு? சூப்பரா இருக்கா? எப்படி இல்லை உரை குறைக்க சாப்பிட்றீங்க உடக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, எல்லாருக்கும் கண்ணீர் வருது உடக்கு. வந்த எல்லாருக்குமே மூஸ் கேக் கொடுத்தது. சாப்பாடு முடிஞ்ச அப்புறம் உண்மையிலே சொல்லப்போனால் சாப்பாடு தரமாக இருந்துச்சு. அந்த க்ரௌட் தான் கூடவே இருந்துச்சு. அதுக்குள்ள உங்களுக்கு food review செய்ய இயலாது. மூஸ் கேக் அப்படியே தூக்கி கொண்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. வைஸ்டோண்ட மூஸ் கேக் வேறு லெவலில் இருக்கும். கேக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நிறைய இங்கே பானும் பார்த்தீங்கன்னா விலை குறைவு. என்ன விலைக்கு சங்கம் நேற்று பான் பண்ணிங்க?
நேற்று நாங்கள் பான் வாங்கினாங்க 110.
110 ரூபா. இங்கே பார்த்தீங்களா இருந்தால் ஒரு ராத்தல் பான் 110 ரூபா கொடுக்கணும். அப்படி சில நல்ல நல்ல சேவையெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். இப்போ கேக்கை சாப்பிடுப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு க்ரீமியா. அந்த மாதிரி இருக்குது, சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்கு. உண்மை தானே சொல்லணும்.
பக்கத்துல இருந்தாக்கா சிரிக்கிறாங்க.
அக்கா சிரிக்கிறாங்க. நல்லா இருக்கு. அந்த க்ரீமியாக இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு இல்லை. ஃபஸ்ட்டு பேக்கும் கொடுக்கணும். Okay okay. இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தால் கிளிநொச்சியில் மிக பிரம்மாண்டமான அளவில் white stone கஃபேயும் அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டும் வந்து ஓப்பன் பண்ணிருக்கணும்.
ரெஸ்டாரண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா கஃபே வந்து India லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ரெஸ்டாரண்ட் வந்து 2-3 நாள் கழிய தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஸ்டார்ட் ஆக போது அதே மாதிரி அறிவிப்பு செய்வினம். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு என்ன இந்த திறப்பு விழா வந்ததுன்னு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி வாழ்த்துக்கள் பொது சேவை செய்கிறதுக்கும். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முன்மேல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.